10 ரூபாய் என்றாலே திமுகவுக்கு குடைச்சல் தான் போல். senthilbalaji துறையில் பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இன்று அரசு வேலைக்கு 10 ரூபாய் நோட்டில் டீல் பேசியுள்ளது என்கிறது அமலாக்கத்துறை. இது தமிழக அரசியலை அதிர வைத்திருக்கிறது. 10 ரூபாய் நோட்டின் எண் அடிப்படையில் நியமனம் தீர்மானிக்கப்படும் அளவுக்கு ஊழல் வேரூன்றியிருப்பது தமிழக நிர்வாகத்தின் சீர்கேட்டை காட்டுகிறது. மக்கள் நலன் என்ற பெயரில் திமுக நடத்தும் ஆட்சி இன்று நோட்டு நலன் ஆட்சியாக மாறியிருப்பதை 10 ரூபாய் டீல் நிரூபிக்கிறது. அரசு வேலை என்றாலே இளைஞர்களின் கனவு. அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் தங்கள் வீட்டை விற்று கடன் வாங்கி நம்பிக்கையுடன் விண்ணப்பிக்கின்றனர். ஆனால் அந்த நம்பிக்கையே சிலரின் கையில் வணிகமாக மாறிப்போயிருக்கிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வாரியத்தில் நடந்த பணி நியமனங்களில் 10 ரூபாயை மையமாக வைத்து ஊழல் நடந்துள்ளது என அமலாக்கத்துறை கூறியுள்ளது. திமுக அமைச்சர் நேரு தலைமையிலான துறையில் வேலைவாய்ப்பு நியமனத்திற்காக ஒருவர் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை பணம் கொடுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதற்கான சான்றாக 232 பக்க ஆவணங்களையும் 10 ரூபாய் நோட்டின் படங்களையும் வாட்ஸ்அப் செய்திகளையும் குறுஞ்செய்திகளையும் அமலாக்கத்துறை திரட்டியுள்ளது. அமைச்சர் நேருவின் தம்பிகள் ரவிச்சந்திரன், மணிவண்ணன் மற்றும் இவர்களின் நெருங்கிய உதவியாளர்கள் ரமேஷ், செல்வமணி, கவிபிரசாத் ஆகியோர் இதன் மையமாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பு விண்ணப்பதாரர்கள் நேரடியாக இவர்களை அணுகி பணி நியமனத்திற்காக பணம் கொடுத்துள்ளனர். தேர்வு முடிவுகள் வெளியாவதற்கு முன்பே தேர்ச்சி பெறவிருக்கும் பட்டியல்கள் வாட்ஸ்அப்பில் பரிமாறப்பட்டுள்ளன. மதிப்பெண்கள் மாற்றப்பட்டு முன்கூட்டியே தேர்ச்சி பெறுவோரின் பெயர்கள் அனுப்பப்பட்டுள்ளன என்பதும் அதிர்ச்சிகரமான தகவல். ரவிச்சந்திரனின் வீட்டில் பறிமுதல் செய்யப்பட்ட பட்டியலில் வேலைக்காக விண்ணப்பித்தவர்களின் பெயர்களும் அவர்கள் கொடுத்த தொகையையும் குறிக்கும் குறியீடுகளும் இருந்தன. பணி நியமனத்தில் பணம் கொடுத்தவர்கள் குறித்து வாட்ஸ்அப் வழியாக நன்றி தெரிவித்த செய்திகளும் கிடைத்துள்ளன. அரசு துறையில் பணிபுரியும் ஒருவரின் மகளுக்கு பணி நியமனம் உறுதி செய்யவும் ரவிச்சந்திரனே நேரடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார் எனவும் அமலாக்கத்துறை கூறியுள்ளது. இந்த ஊழல் சம்பவத்தின் மையத்தில் 10 ரூபாய் நோட்டே அடையாளமாக பயன்படுத்தப்பட்டது என்பதும் ஆச்சரியம் தரும் விஷயம். பணம் கொடுக்க ஒப்பந்தமானவர்கள் அந்த 10 ரூபாய் நோட்டின் எண்ணை தங்கள் வாட்ஸ்அப் வழியாக அனுப்ப வேண்டும். அதே எண்ணை பொருத்தி சரிபார்த்த பிறகே பணம் ஏற்கப்பட்டதாகவும் அந்த நோட்டின் படம் ஒரு அடையாள சின்னமாக செயல்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு வேலை என்றால் இப்போது திறமை, தகுதி அல்ல, பணம் கொடுத்து தான் முடிவை தீர்மானிக்கிறது என்ற நம்பிக்கை நிலவுவது ஜனநாயகத்தின் தோல்வி. அதிகாரம் பெற்றவுடன் பதவி வணிகமாக மாறும் நிலை உருவாகியுள்ளது. இதுபோன்ற ஊழல்கள் வெளிச்சம் பார்க்கும் ஒவ்வொரு முறை மக்களின் மனதில் ஆட்சியின் மீது நம்பிக்கை சிதைந்து வருகிறது. அமலாக்கத்துறை தற்போது தமிழக டிஜிபிக்கு கடிதம் எழுதி ஊழல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து அதன் நகலை அனுப்புமாறு கேட்டுள்ளது. வழக்கு பதிவு செய்யப்பட்டதும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்காக மாற்றப்படும் எனவும் கூறியுள்ளது. திமுக அரசின் கீழ் வேலைவாய்ப்பு என்பதே வணிகமாய் மாறியிருக்கிறது என்பது இன்று வெளிப்படையாகிவிட்டது.